பழைய ஈயம்பித்தாளைக்கு பேரச்சம்பளம், அதுல போடுற இரும்பாவது கொஞ்சம் நல்லா இருக்கும் போலங்க. ஆனா நம்ம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அரசு பேருந்து அதை விட ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கு. ரோட்ல மழை பெஞ்சா கொடை புடிச்சிட்டு நடந்து போலாம். ஆனா இங்க பஸ்ஸுக்குள்ள போறவங்களா கொடை புடிச்சிட்டு தான் போகணும் போல் இருக்கு. அதாவது வேலூர் மாவட்டத்துல புதிய பேருந்து நிலையத்துல இருந்து ஒரு கவர்மெண்ட் பஸ் எடுத்து போகுது. பார்த்தா பஸ்ஸுக்குள்ள எங்க பார்த்தாலும் தண்ணி ஒழுகிட்டு இருக்கு. அது உள்ள உட்கார்ந்துருக்க பேசஞ்சர்ஸ் எல்லாம் ஐயோ பஸ்ல வந்ததுக்கு நடந்தே போயிருக்கலாம் போல் இருக்கு, அப்பவாவது நனையாம போயிருப்போம்னு யோசிக்கிற அளவு தான் இருந்திருக்கு. அத அங்க இருக்கக்கூடிய டிரைவர் கிட்ட போய் ஒரு பேசஞ்சர் கேட்டதுக்கு,
வேலூர்ல இருந்து விழுப்புரம் வரைக்கும் ஓட்டோ பஸ் எப்படி உங்களையா நடத்த விடுவாங்க? எப்படி சாமி பேச்சு இல்ல? எப்படி பேச்சு இல்லாம நடத்துவீங்க? மழை பெய்யுது, வேற பஸ் கொடுங்க, டிப்போல நீ கேட்க வேண்டியதுதானே?
இது மட்டும் கிடையாதுங்க, இதை விட இன்னொரு தரமான சம்பவம் இருக்கு. அதாவது விருதுநகர் மாவட்டத்துல ஒரு கவர்மெண்ட் பஸ் இந்த மாதிரி கிளம்பி வந்துகிட்டே இருக்கும்போது படிக்கட்டு கலண்டு கீழே விழுந்திருக்குங்க. என்னடா சொல்ற அப்படின்னு நீங்க யோசிக்கிறது எனக்கு நல்லாவே புரியுது. ஆமாங்க, அதனால அந்த பஸ்ஸை டெப்போல கூட போடல, அப்படியே ரன்னிங் ரூட்லயே விட்டுருக்காங்க. இறங்க முடியாம பேசஞ்சர்ஸ்லாம் ரொம்பவே கஷ்டப்பட்டு முத படியில இருந்து கடைசி படி இல்லாததுனால அப்படியே ஜம்ப் பண்ற நிலைமை ஆயிடுச்சு. நம்ம ஓட்ட போட்டுட்டு என்னென்ன குரங்கு வித்தெல்லாம் காட்டுறாங்க பாருங்க, நம்மளும் ஆடாராம ஆடுறான்னு ஆட வேண்டியதா இருக்கு அப்படின்ற மாதிரி பொதுமக்கள் எல்லாரும் வேதனையில தான் இருக்காங்க.